TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் 2018 ஆன்லைன் கலந்தாய்வு 5 கட்டங்களாக நடைபெற உள்ளது. தற்சமயம் முதல் கட்ட கலந்தாய்வு நடைபெற்று வருகிறது. முதல் கட்ட கலந்தாய்வில் பணம் செலுத்தியவர்களின் எண்ணிக்கை தெரியுமா? முதல் சுற்று கலந்தாய்வு பட்டியலில் 10,000 மாணவர்கள் இடம்பெற்றிருந்த நிலையில் சுமார் 7,500 மாணவர்கள் மட்டுமே முன்வைப்பு தொகையை செலுத்தியுள்ளனர். முதல் நாளான நேற்றைய தினம் புதன்கிழமை மாலை வரை 5000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஆன்லைன் முதல் சுற்று கலந்தாய்வில் பங்கேற்று இடங்களை தேர்வு செய்துள்ளனர். முதல் சுற்று கலந்தாய்வு மாணவர்கள் கல்லூரிகளை தேர்வு செய்ய கடைசி தினம் நாளை மாலை 5 மணி வரை மட்டுமே. இரண்டாம் சுற்று மாணவர்கள் கவனிக்க வேண்டிய முக்கிய குறிப்பு, நிறைய காலேஜஸ் நிச்சயம் வேகன்சியா இருக்கும். 2000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்ல அட்டன் பண்ணல. ஸோ நீங்க பண்ண வேண்டிய விஷயம், உங்களுடைய சாய்ஸ் லிஸ்ட்ல இங்க கிடைக்காதுன்னு விட்ட காலேஜஸையும் தாராளமா நீங்க ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி கொடுத்து ஆட் பண்ணலாங்க. நான் சொல்றது சரிதானே? இந்த தகவலை உடனே உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமா இருந்தா லைக் பண்ணுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.